வணக்கம் உறவுகளே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். என் மனதை பாதித்த ஒரு வாசகத்தை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, எனக்கு நெருங்கிய ஒருத்தவங்க அவங்க சொன்ன ஒரு வாசகம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம மறைத்து செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல தப்பு இருக்குது. பகிரங்கமாக செய்கிறோம் அப்படின்னா அது வந்து எல்லாருக்கும் தெரியும்படி செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல தவறே கிடையாது. ஆனால் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல தப்பு இருக்குது. அந்த விஷயங்களை வந்து நம்ம என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இன்றளவும் என்னோடய மனதை வந்து பாதிச்சுக்கிட்டு இருக்குது. இனிமேல் அந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே நம்ம செய்யக்கூடாது. சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதால நான் ஆணித்தனமாக இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் சரி, கண்டிப்பாக நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிகிறபடி செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் வந்து தப்பே இருக்காது. ஆனால் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த விஷயத்தில் கண்டிப்பாக தவறு இருக்கும் தானே. ஒன்று அது களவாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதோ, அது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக அது தப்பு தான். அது என்றைக்குமே வந்து அது நல்ல விஷயமாகவே இருக்காது. இப்படி உங்களுக்கு ஏதாவது மனதை பார்த்து பாதித்த வாசகம் ஏதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.